கடந்த ஏழு சீசன்களாக பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நடிகர் கமல் சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து simbu அல்லது ரம்யா கிருஷ்ணன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ளார்கள் என்று கூறப்பட்டு வந்த நிலையில தற்போது இறுதியாக நடிகர் vijaysethupathi தான் பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சியை தொகுப்பாளராக கமிட் ஆகி உள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் சேனல் தரப்பிலிருந்து வெளியிடப்படவில்லை. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கும் வேலைகளும் செய்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக சினிமா பிரபலங்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள், பிரபல யூடியூபர்கள் என சின்னத்திரை தரப்பிலிருந்தும் சில பேரை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் vijay tv பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். அந்த வகையில் ரியாஸ்கான், ரோபோ சங்கர், பாடகி கல்பனா, பப்ளு பிருத்திவிராஜ், நடிகர் அஸ்வின் என்று சமீபத்தில் பல பெயர்கள் சோசியல் மீடியாவில் அடிபட்டு வந்தது. இந்த நிலையில பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சியில கலந்து கொள்ள போகிறாராம் பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் அறிமுகமான டாக்டர் பாரதி என்கின்ற அருண். இவரிடம் பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில பிக் பாஸ் போவதற்கு தயாராக இருக்கிறாராம். மேலும் கடந்த சீசனில் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவின் ரெக்கமெண்டேஷன் தான் அவருக்கு பிக் பாஸ் சீசன் எட்டுல வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இவரை தொடர்ந்து பாரதி கண்ணம்மா சீரியல்ல பாரதியை கல்யாணம் பண்ணியே ஆக வேண்டும் என்று வில்லியாக மாறிய வெண்பா என்கின்ற ஃபரீனாவும் தேர்வாகி இருக்கிறாராம். தற்போது சின்னத்திரையில எந்த வாய்ப்பும் இல்லாதால ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டு இவருடைய திறமைக்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்து விட்டாராம். இவர்களை தொடர்ந்து குக் வித் கோமாளி சீசன் அஞ்சு நிகழ்ச்சியில பங்கேற்று எலிமினேட் ஆன Zoya வும் தேர்வாகியுள்ளதாக டிவி வட்டாரத்திலிருந்து தகவல் வந்திருக்கு. இவர்களிடம் சேனல் தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அதற்கு அவர்களும் ஓகே சொன்னதாகவும் பிக் பாஸ் வீட்டிலிருந்தே தகவல் வந்திருக்கு. எனவே வருகிற அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலிருந்து பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சியை தொடங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.